அறுபடை வீடுகள் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு உபயதாரர் நிதி மற்றும் திருக்கோயில் நிதியின் மூலம் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பெருந்திட்ட வரைவு திட்டப்பணிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி வைக்கப்பட்டு முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முடிகாணிக்கை மண்டபம், சுகாதார வளாகங்கள், கலையரங்கம், நீரேற்று நிலையம் மற்றும் நீர்த்தேக்க தொட்டி போன்ற முடிவுற்ற திட்டப்பணிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பக்தர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பத்து புள்ளி அஞ்சு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு அறைகளுடன் கூடிய தங்கும் விடுதியினை பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பொருட்டு திறந்து வைக்குமாறும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் கைங்கரியம் பணியில் பணிபுரிந்து வந்த ஆறு திருக்கோயில் பணியாளர்களுக்கு அர்ச்சகர்களாக பதவி உயர்வு வழங்கி அதற்கான ஆணைகளை வழங்கிடுமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு ஒவ்வொரு ஊரிலும் கோயில்கள், ஒவ்வொரு கோயிலுக்கும் வரலாறும் கலாச்சாரமும் கூடிய பாரம்பரியம். இந்த ஆன்மீக பாரம்பரியத்தை பாதுகாத்து மக்கள் சேவையை முன்னெடுத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை பக்தர்கள் அதிகளவில் வருகை தரும் திருக்கோயில்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட ஒருங்கிணைந்த பெருந்திட்ட வரைவினை ஏற்படுத்தி பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படைவீடாக திகழும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு உபயதாரர் மற்றும் திருக்கோயில் நிதியின் மூலம் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் திருப்பணி அல்லாத கட்டுமான பணிகள் கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடக்கி வைக்கப்பட்டது. அதில் முடிவுற்ற பணிகளான முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட முடி காணிக்கை மண்டபம், நீரேற்று நிலையம், சுகாதார வளாகங்கள், கலையரங்கம் ஆகியவை கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் தற்போது ரூபாய் பத்து புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் நான்கு சூட் ரூம்கள், இருபத்து நான்கு அறைகள் மற்றும் குளிர்சாதன வசதியுடைய இருபத்து நான்கு அறைகள் என ஐம்பத்தி இரண்டு அறைகளுடன் கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதி இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. பக்தர்களின் தேவைகளை அறிந்து அதனை நிறைவேற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கா இளம்பகவத் பேசுகிறேன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் வருகின்ற ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக திருச்செந்தூர் கோயில் வளாக வளாகத்தினுள் ரூபாய் பத்து புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதியினை இன்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டுள்ள அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது அர்ச்சகர்களாக பதவி உயர்வு பெற்றுள்ள அர்ச்சகர்களுக்கு அந்த பணி ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலிலே பணி ஆணை பெறும் அர்ச்சகர் கணேஷ் நாராயண் குண்டே. சந்தோஷ், we Giri Joshi, Balagangadharan, Sarath Chandar, Saravanan.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பத்து கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி ரெண்டு அறைகளுடன் கூடிய பக்தர்கள் தங்கும் விடுதினை பக்தர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து, ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் கைங்கரியம் பணியிடத்தில் பணிபுரிந்து வந்த ஆறு திருக்கோயில் பணியாளர்களுக்கு அர்ச்சகர்களாக பதவி உயர்வு ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.